வணக்கம், welcome to cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் பயங்கரமான விஷயம் ஒன்று பார்க்க போகிறோமா?
எஸ், பிங்க் அண்ட் Nerkonda Paarvai ரெண்டு படத்துக்கும் உள்ள இந்த டிஃப்ரென்சஸ், ஆமாம், கம்பேரிசன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கம்பேரிசன்.
அதுவும் டாப் ஃபைவ்.
உடனே வந்து திட்டக்கூடாது, ஓகேவா? இது கம்பேர் எப்படி பண்ணலாம் அது அப்படி நாங்கள் ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஹெல்த்தியான கம்பேரிசன் தான் பண்ணுறோம்.
ம்
ஸோ அது வந்து நம்ம இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான்.
ம்
பிங்க் அண்ட் Nerkonda Paarvai major comparison என்ன தெரியுமா?
மேஜர் என்ன அப்படின்னா டியூரேஷன்.
டியூரேஷன்.
எஸ்.
பிங்க் படம் வந்து பார்த்தீங்கன்னா two hours and sixteen minutes, Nerkonda Paarvai two hours and thirty eight minutes.
ம் Yes.
So அதில் வந்து இன்னொரு பயங்கரமான கம்பேரிசன் என்ன சொல்லலாம் அப்படின்னா, பிங்க் படத்தில் நம்ம அமிதாப் பச்சன் இருக்கார் இல்லையா, hardly twenty five to thirty minutes தான் ஸ்க்ரீன்லேயே வருவார்.
ம் பட் ஆனால் நேர்கொண்ட பார்வையில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ், படம் த்ரூ அவுட் வருவார்.
த்ரூ அவுட் வராங்க. ஸோ அதை ஆக்சுவலி வந்து யோசிச்சாங்க, டிஸ்ட்ரிபியூட்ஸ் வாங்குற முன்னாடி என்ன யோசிச்சாங்கன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் அமிதாப் பச்சன் வராங்க, இதுலேயும் ஒரு வேளை தலை டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் வருவாங்களோ, அதனால வந்து மக்கள் அதாவது தலை ஃபேன்ஸை வந்து கொஞ்சம் வந்துட்டு எதிர்பார்ப்பு போயிடுமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. இல்லவே இல்லை, தலை வந்து ஃபுல்லாக வராரு, மூவி பூரா வந்து நம்மளை என்டர்டைன் பண்ணிட்டே இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக கிளாஸ் ஆகும், செகண்ட் ஹாஃப் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் வச்சிருக்காரு இல்லையா?
எஸ், ஆமாம். செகண்ட் டிஃப்ரென்ஸ் என்ன தெரியுமா?
ம் பாடல்.
செகண்ட் டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இந்த Nerkonda Paarvai படத்தில் வந்து பாட்டு இருக்கும். பாட்டு அப்படின்னா மாண்டேஜ் மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
ஸோ தனியாக பாட்டுன்னு இல்லாமல் மாண்டேஜாக போயிடுமே.
பட் பிங்க்ல அது கூட கிடையாது இல்லையா?
எஸ்
ஸோ பிங்க் படத்தில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் என்ன விஷயம்னா பஞ்ச் டயலாக். பொதுவாகவே வந்து தமிழ் சினிமா அப்படிங்கும்போது அந்த பஞ்ச் டயலாக் பொண்ணும் என்ன தான் கண்ணும் என்ன தான் அப்படிங்கிற மாதிரி அது தளபதியோடது.
எஸ்
ஸோ நம்ம தலை இருக்குன்னா அது நிறைய விஷயம் இருக்குல்ல, தலை இது என்னெல்லாம் இருக்கு.
ம் இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒருத்தர் வந்து ஷோல்டரில் அப்படி கை வைப்பான்.
ஆமாம்,
கை வச்சுட்டு அதில் எதுக்காக இந்த மாதிரி மிரட்டி நாள் வச்சு மிரட்டினீங்கன்னு கேட்கும்போது என்னன்னா இருப்பார்.
என் கண்ணை பார்த்தா பயந்த மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் மேலே இருக்கிற விசுவாசத்தை காமிக்கி இன்னொருத்தங்களையே அசிங்கப்படுத்துறீங்க, அந்த மா இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய பஞ்ச் டைலாக்ஸ்லாம் இருக்குது, which is not there in Pink இல்லையா? ஸோ தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்கு இல்லையா?
எஸ், இதில் வந்து ஃபேன், ஆமாம், ம்
ஸோ கண்டிப்பாக அது மாதிரி இருக்கும். அண்ட் அன்வான்ட் பஞ்ச் டைலாக்ஸ்லாம் கிடையாது, எங்கெல்லாம் தேவையோ அங்கங்கே வந்து நம்ம தலை வந்து பஞ்ச் பேசியிருக்காரு,
எஸ், தமிழ் ஆடியன்ஸ் லைக் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்தில் மட்டும் தனியாக அந்த ஆடியன்ஸ்க்காக சில விஷயங்களும் மாற்றிருக்காங்க.
மாற்றிருக்காங்க. ஸோ மேஜராக மாற்றினது என்ன அப்படிங்கும்போது, தமிழ் ஆடியன்ஸ் அப்படிங்கும்போது என்ன எதிர்பார்ப்பாங்க, ஃபேமிலி சென்டிமெண்ட்லாம் எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம்
அந்த வகையில் ஃபேமிலி சென்டிமெண்ட் காதல் இந்த படத்துலையும் வச்சிருக்காங்க Thala and vidya Balan. But Pink படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் ஒய்ஃப் படுத்த படுக்கையாக இருப்பாங்க. இந்த ரொமான்ஸு லவ் எல்லாம் கொஞ்சம் இந்த இந்த அளவுக்கு இருக்காது, இருக்கும் பட் இந்த அளவுக்கு இருக்காது.
ஆமாம் ஆமாம்,
காதல் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சாங் இருக்குது, அது என்ன பாட்டு, அகலாதேன்னு சொல்லிட்டு ஒரு சாங் இருக்கு.
ஒரு மாண்டேஜ் சாங் இருக்கும், Agalaathey அப்படின்ற பாட்டு.
அண்ட் அவங்களுக்குள்ள இருக்க ரொமான்ஸ் இருக்கு, அவங்களோட டெப்த் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு.
ம்
இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்காக காதல் ஃபீலிங்ஸ் இன்னும் நிறைய விஷயத்த வந்து திணிச்சிருக்காங்க படத்துல. ஸோ நெக்ஸ்ட் என்ன last difference, last but not least என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைட்டு.
எஸ்
தமிழ் சினிமா ஃபார்மேட் எடுத்தாலே கண்டிப்பாக காதல் இருக்கணும், ஃபைட் இருக்கணும், எமோஷன்ஸ் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயம் கலந்துருக்கணும்.
ம்
இந்த படத்துலையும் அதெல்லாமே இருக்குது. அதே வகையில் மிஸ் ஆன ஃபைட்டும் வச்சிருக்காங்க. பிங்க் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் கிடையாது. பட் இதில் பார்த்தீங்கன்னா அனல் பறக்க சண்டை காட்சிகளும் இருக்குது. அது ஃபைவ் மினிட்ஸ் ஃபுல்லுமே ஒரு சண்டை இல்லையா, அட்ட ஸ்ட்ரிச் ஒரு ஃபைட் இருக்கு இல்லையா?
எஸ். ஸோ அது இல்லாமல் தலையோட ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எதாவது இருக்கணும் அப்படின்றதுக்காக.
காரு பைக் வச்சு பயங்கரமாக ஸ்டன் சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
எஸ்
ஸோ நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்காகவே வந்து பவர் பேக்கடாக நிறைய விஷயத்த வந்து உள்ளே போட்டிருக்காங்க. பட் உள்ளே போட்டனால சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உள்ளே போட்டனால படம் இன்னும் கொஞ்சம் மோல்டாக இன்னும் சூப்பராக இருக்குது.
மெருகேற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஆமாம், மெருகேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். நல்லா இருக்குது. Because Hindi audience அது கொஞ்சம் சட்டிலான வேலை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. பட் தமிழ் ஆடியன்ஸ்க்கு இதெல்லாம் தேவை. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போ தான் மைண்டில் போயிட்டு அந்த மெசேஜ் கரெக்டாக சேரும். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கிளாஸும் செகண்ட் ஹாஃப் நல்லா சோஷியல் மெசேஜும் கொடுத்துருக்காங்க.
எஸ், இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட நம்ம H Vinoth அவர்கள் கரெக்டாக டெலிவரி பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவோம்.
எஸ், பண்ணியிருக்காங்க. ஸோ பிங்க் படத்தை பார்த்துட்டு இங்கே அங்கே போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் கம்பேரிசன் கொடுக்காதீங்க. பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
ம்
because நம்ம நண்பன் படமே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொன்ன மாதிரி ஹிந்தியில் பார்த்து நண்பன் படம் பார்த்து யாருக்குமே நண்பன் படத்து மேலே அவ்வளோ ஈடுபாடு இருக்காது. ஆனால் நான் ஆ இப்போ நான் வந்து நண்பன் தமிழில் மட்டும்தான் பார்த்தேன்.
பட் தமிழில் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அது மேலே ஒரு பயங்கரமான இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும்.
ஸோ ஒரு பத்து டைம் வந்து பார்த்தாலும் தாராளமாக பார்க்கலாம்.
ம்
அதே மாதிரி நிறைய படங்கள் இருக்குது தமிழில் வந்துட்டு ரீமேக் ஆன படங்கள், தமிழோட படத்தை ரீமேக் ஆன படங்கள். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பெங்களூர் டேஸ் மலையாளத்தில் பார்த்து தமிழ் ஆடியன்ஸே என்ஜாய் பண்ணாங்க.
ம்
அர்ஜுன் ரெட்டி தெலுங்குனாலும் தமிழ் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணாங்க.
எஸ்
அது ரீமேக் அப்படிங்கும்போது நம்மளே கொஞ்சம் யோசிச்சோம் இல்லையா?
எஸ்
ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் படத்தை பார்க்காம இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். பார்த்துட்டு பார்த்தாலும் நம்ம தலைக்காவே கண்டிப்பாக பார்க்கலாம். ஒருத்தவங்க சொன்னாங்க ரொம்ப பங்கமாக இருந்தது, அதில் அமிதாப் பச்சன் வந்து ட்ரெய்லரில் கண்ணாடி போட்டிருக்க மாட்டாங்க, இதில் தலை ட்ரெய்லரில் கண்ணாடி போட்டிருக்காங்கன்னு.
ம்
இதெல்லாம் நாங்கள் சொன்னால் கமெண்ட்ல அவ்வளோதான் கழுவி ஊற்றுவாங்க.
எஸ்
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது எங்களுக்கு தெரிஞ்ச கண்ணு கெட்டின டிஃப்ரென்சஸ் நாங்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச டிஃப்ரென்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காம எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, நாங்களும் நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறோம். ஸோ நேர்கொண்ட பார்வைக்காக நாங்கள் வந்து ஆல்ரெடி பார்த்துட்டோம். பட் நானும் மறுபடியும் காத்துட்டு இருக்கேன் இந்த செலிப்ரேஷனோட பார்க்கணும்னு சொல்லிட்டு.
ம்
நீங்கள் எவ்வளோ தூரம் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலரான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much. Tata.
Bell பட்டனை டாங் தட்டிடுங்க. Until then, bye, take care from Vimalan Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, Nerkonda Paarvai படம் எந்த திரைப்படத்தோட remake? Option A Green, option B Dangal, option C Pink, option D Damini. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.